மக்களே, எங்க வீட்டு லட்சுமி தான் காட்ட போறேன். நல்லா பாத்துக்கோங்க. எங்க வீட்டு லட்சுமி காமிக்க போறேன், காமிக்க போறேன், காமிக்க போறேன். நான் தான் எங்க வீட்டு லட்சுமி, சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க. என் பேர் தான் விஜய், என் பேர் தான் விஜயலட்சுமி, சரிங்களா? எல்லாம் என்ன திட்டுறீங்களா? திட்டுங்க. நான் சொன்ன சொல்ல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு லட்சுமி, அதாவது எங்க வீட்டு லட்சுமி, எங்க வீட்டு லட்சுமி, எல்லார் வீட்டுக்கும் லட்சுமி இதுதான், சரிங்களா? என்னன்னா பணம், இதுதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் லட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை மட்டும் ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி நக்கி நக்கி எண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நிறைய பேர் கைகளில் பணங்கள் மாறி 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 வரும். அதனால வந்து நம்ம இதை நாக்கு தொட்டு தொட்டு வரும்போது நமக்கு நோய்கள் தொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து புது நோட்டு, இது வந்து இப்போதான் அச்சடிச்சு வந்திருக்குது. அதனால இதில் வேணா நான் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த காசு ஏது, எனக்கு சம்பளம் வந்திருக்குது, என்ன சம்பளம், எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்ல போகிறேன். எல்லாரும் இதை பார்த்த உடனே என்ன நினைக்கிறீங்க? ஆஹா, பாப்பாவுக்கு யூடியூப்ல இருந்து சம்பளம் வந்துச்சு அப்படிதான் நினைக்கிறீங்க. ம் சரி, சொல்றேன் சொல்றேன். இந்த சம்பளம் ஏதுன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து சத்தியமா வரல, சரிங்களா? ம் இது எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் நான் வேலைக்கு போகிறேன், நான் வேலைக்கு போகிறேன் இல்லையா கம்பெனிக்கு, அந்த கம்பெனிக்கு நான் ஒரு மாசமா நான் உழைச்சி உழைச்சி கொட்டிட்டு வந்தேன் பார்த்தீங்களா? அவங்க கொடுத்த சம்பளம் தாங்க இது, சரிங்களா? மொத்தம் நான் எத்தனை நாள் போயிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாளில் முப்பத்தோரு மா முப்பத்தொன்னா முப்பத்த முப்பதாம் தேதியில் போன மாதம் நான் வந்து இருபத்தோரு நாள் தான் போயிருக்கிறேன். நிறைய லீவுலாம் வந்துச்சு, தீபாவளி லீவு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்தது. ஞாயிற்றுக்கிழமெலாம் போகவே மாட்டேன். அப்படி பார்க்க போய் நான் மொத்தமாக வந்து போனதே வந்து இருபத்தோரு நாளைக்கு தான் நான் போனேன். இருபத்தோரு நாளைக்கு வந்த சம்பளம் தான் ஒரு நாளைக்கு வந்து இரநூத்தி தொண்ணூறுரூபா. இருபத்தோரு நாளைக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணிக்கிங்க, சரிங்களா? யூடியூப்லேருந்து உன் மொதல் சம்பளம் நான் வாங்கிட்டேன், ரெண்டாவது சம்பளம் நான் வாங்கிட்டேனா இல்லையா, எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இது என்னுடைய காலையில் எட்டு மணிக்கு வேன் ஏறி நைட்டு ஏ ஏழரை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன் பார்த்தீங்களா, கம்பெனிக்கு வேலைக்கு போய் அந்த சம்பளம் தாங்க இது. இதை நாம் வந்து வீட்டில் இருந்தே உட்காந்து தான் நான் இந்த சம்பளத்தை வந்து கையில் வாங்கியிருக்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா? அதனால பெண்கள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஆண்கள் வெளியில் போய் வேலை செய்வாங்க, பெண்கள் வந்து குடும்பத்தையும் குழந்தையும் பார்த்துக்குவாங்க. ஆனால் இப்போ காலம் மாறி போச்சுங்க. என்னன்னா ஆண்கள்லாம் குடிச்சிட்டு நல்லா வீட்டில் தூங்குறாங்க. ஆனால் பெண்கள் தான் வந்து இப்போ வே வேன் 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 வேணாம், வெறும் வந்து லேடிஸ் தான். எங்கே பாரு வேன், எல்லாத்துலையும் லேடிஸ் எல்லாருமே வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அந்த வரைக்கும் நானும் வேலைக்கு கிளம்பிட்டேன். ஆண்கள் எல்லாம் இப்போ நிறைய பேர் நெக்க குடிச்சிட்டு வீட்டில் படுத்துக்கிட்டு பொண்டாட்டி கிட்ட காசு கேட்டு அடிக்கிறது குத்துறது இதுதான் நடக்குது. அதனால வந்து நானும் எங்கள் வீட்டில் அதெல்லாம் கிடையாது, எங்கள் மாமாலாம் குடிக்க மாட்டார். இருந்தாலும் வந்து குடும்பத்துக்கு வருமானம் பத்தலை அப்படின்றதுனால குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்குலாம் தேவை அப்படின்றதுனால நான் வந்து நானாக விருப்பப்பட்டு வேலைக்கு போயிட்டு இந்த மாதம் சம்பாதிச்ச காசு தாங்க இது, சரிங்களா?